நடிகர் திலகம் சிவாஜிக்கு ராசியாக இருந்த பத்மினிதான் எம்ஜிஆருடன் முதன் முதலாக நடித்த திரைப்படம் மதுரை வீரன் என்ற திரைப்படம். இயக்குனர் டி யோகானந்த் இயக்கிய முதல் எம்ஜிஆர் திரைப்படமும் இதுதான். இந்த படத்தில் எம்ஜிஆர் மிகவும் இயல்பாக நடித்திருந்தார். நாட்டுப்புற பாடலில் மக்களால் வணங்கப்பட்ட ஒருவர்தான் மதுரை வீரன். அந்த காலத்தில் வாய் வழியாகவும் கூத்துகள் மூலமாகவும் அதிகம் பேசப்பட்ட கதைதான் மதுரை வீரன் என்ற கதை. அதிகார திமிர் கொண்ட மன்னர்களால் ஒருவர் மார்கால் மார்க்கை வாங்கப்பட, அதாவது ஒரு கால் மற்றும் கை வெட்டப்பட்டதால் மரணமடைந்த ஒரு கடவுள்தான் மதுரை வீரன் என்பது மக்களின் நம்பிக்கையாக இருந்தது. அதைத்தான் மதுரை வீரன் என்ற பெயரில் சினிமாவாக எடுத்தனர். எம்ஜிஆர் திமுகவில் வளர்ந்து கொண்டிருந்த நேரம் அது. எனவே பகுத்தறிவு மற்றும் மூட நம்பிக்கை தொடர்பான காட்சிகளில் சினிமாவில் நடிப்பதை தவிர்த்து வந்தார் எம்ஜிஆர். அப்போதுதான் மதுரை வீரன் என்ற திரைப்படத்தில் அவர் நடித்துக் கொண்டிருந்தார். மதுரை வீரன் என்ற இந்த திரைப்படத்தில் இறுதி காட்சியில் ஒரு கால் ஒரு கை வெட்டப்பட்டு அவர் மரணம் அடைவது போல் ஒரு காட்சி எடுக்கப்பட்டது. அதன் பின் அவர் ஆவியாக மாறி தனது மனைவிகளான பொம்மி மற்றும் வெள்ளையம்மாள் ஆகியோருடன் இணைந்து கடவுள் போல காட்சி கொடுக்க வேண்டும். இதுதான் காட்சி. ஆனால் இந்த காட்சியில் நடித்தால் திமுக தரப்பிலிருந்து தனக்கு எதிர்ப்பு வரும் என்பதை அவர் உணர்ந்திருந்தார். எனவே இந்த காட்சியில் நான் நடிக்க முடியாது, மீறி நடித்தால் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். எனவே எனக்கு பதில் வேறு ஒருவரை வைத்து இந்த காட்சியை எடுங்கள் என எம்ஜிஆர் சொல்லிவிட்டார். இந்த விஷயத்தில் எம்ஜிஆர் உறுதியாக இருந்ததால் இயக்குனரும் வேறு வழியில்லாமல் ஒரு டூப் நடிகரை போட்டு அந்த காட்சியை இயக்குனர் எடுத்திருக்கிறார். சுமார் இரண்டு வருடங்கள் உருவான மதுரை வீரன் என்ற இந்த திரைப்படம் ஒரு புத்தாண்டுக்கு வெளியாகி ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.